Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் பத்து. கேள்வி ஒன்று. கோபத்தின் கோல் யார்? பதில் அசீரியன். கேள்வி இரண்டு. அசீரியாவின் கையில் இருப்பது எது? பதில் என் சினத்தின் தண்டாயுதம். கேள்வி மூன்று. எந்த பட்டணம் கர்கேமிசை போலானது? பதில் கல்னே. கேள்வி நான்கு. எது எதனை போலானது? பதில் கல்னே பட்டணம் கர்கேமி. ஆமாத், அர்பாத், சமாரியா, தமஸ்கு. கேள்வி ஐந்து. எந்த ஜனங்களுக்கு விரோதமாய் அசீரியனை கர்த்தர் அனுப்பினார்? பதில் அவபக்தி. கேள்வி ஆறு. அசீரியனுக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளை என்ன?
பதில்: கர்த்தருக்கு கோபம் மூட்டின ஜனத்தை கொள்ளையிடவும் சூறையாடவும் அதை வீதிகளின் சேற்றைப் போல மிதித்துப் போடவும்.
கேள்வி ஏழு. அக்கினி, அக்கினி ஜுவாலை எதை குறிக்கும்?
பதில் இஸ்ரவேலின் ஒளியானவர், அதன் பரிசுத்தர். கேள்வி எட்டு. தீர்மானிக்கப்பட்ட அழிவு எதனோடு புரண்டு வரும்? பதில் நிறைந்த நீதி. கேள்வி ஒன்பது. யாருக்கு பயப்பட வேண்டாம் சீயோனில் வாசமாயிருக்கிற ஜனத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார்? பதில் அசீரியன். கேள்வி பத்து. யாரைப் போல் தன் தண்டாயுதத்தை உன்மேல் ஓங்குவான்? பதில் எகிப்தியரைப் போல். கேள்வி பதினொன்று. யார் அநேக ஜாதிகளை அழிக்கவும் சங்கரிக்கவும் தன் மனதிலே நினைவு கொள்ளுகிறான்? பதில் அசீரியன். கேள்வி பனிரெண்டு. எந்த கன்மலையின் மேல் மீதியானியர் வெட்டுண்டு போனார்கள்? பதில் ஓரேப். கேள்வி பதிமூன்று. அசீரியனை கர்த்தர் எப்படி விசாரிப்பார்?
பதில், பெருமையான நெஞ்சின் வினை, கண்களின் மேட்டிமையான பார்வை. கேள்வி பதினான்கு. எது முறிந்து போகும்? பதில், அபிஷேகத்தின் நுகம். கேள்வி பதினைந்து. யாருக்கு இளைப்பை அனுப்புவார்? பதில், அசீரியனை சேர்ந்த கொழுத்தவர்களுக்கு. கேள்வி பதினாறு. எதை கண்டுபிடிப்பது போல அசீரியனின் கை ஜனங்களின் ஆஸ்தியை கண்டுபிடித்தது? பதில், குருவிக்கூடு. கேள்வி பதினேழு. அசீரியனின் மகிமையை எப்படி கொளுத்துவார்? பதில், அக்கினியினால். கேள்வி பதினெட்டு. மீதியானியரை யார் எண்ணி எழுத முடியும்? பதில், ஒரு சிறு பிள்ளை. கேள்வி பத்தொன்பது. ரஸ்து எங்குள்ளது? பதில், மிக்மாசிலே. கேள்வி இருபது. எங்கு பாளையம் இறங்குவார்கள்? பதில், கணவாயைத் தாண்டி கேபா. கேள்வி இருபத்தி ஒன்று. எது அதிர்கிறது? பதில், ராமா. கேள்வி இருபத்தி இரண்டு. எது வலசை வாங்கி போடும்? மத்மேனா. கேள்வி இருபத்தி மூன்று. ஆண்டவர் எதை பயங்கரமாய் வெட்டுவார்? பதில், தோப்புகள். கேள்வி இருபத்தி நான்கு. எதின் குடிகள் தப்பி ஓட கூட்டம் கூட்டமாய் கூடுகிறார்கள்? பதில், கேபிமின் குடிகள். கேள்வி இருபத்தி ஐந்து. எது ஓடிப்போயிற்று? பதில், கிபியா, சவுலின் ஊர். இருபத்தி ஆறு. ஓங்கி வளர்ந்தவைகள் மேட்டிமையானவைகள் என்ன ஆகும்?
பதில் வெட்டுண்டு தாழ்த்தப்படும். கேள்வி இருபத்தி ஏழு. சத்தமாய் கூப்பிடு என்று கூறப்பட்டவர்கள் யார்?
பதில், காலிம் குமாரத்தி. கேள்வி இருபத்தி எட்டு. மகத்துவமானவரால் எது விழும்? பதில், லீபனோன்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.